வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். குளித்துவிட்டு வெளியே வந்த சுஜி பாலில் பிஸ்கட்டை நனைத்து சாப்பிட்டு கொண்டிருந்தாள். பட்டு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம வீட்டுக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை நிறைய விருந்தாளி வருவாங்க என்றாள் சுபா. அப்படியா? ஏமா, நம்ம வீட்டில் என்ன ஃபங்க்ஷன் என்றாள் சுஜி. நம்ம வீட்டில் எதுவும் விசேஷம் இல்லடா, எல்லாருக்கும் அம்மா அப்பா கல்யாணத்தை சொல்லி பண்ணல இல்ல, அதான் நம்ம நெருங்கிய உறவுக்கு மட்டும் தெரியப்படுத்தி சாப்பாடு போடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம் என்றாள் சுபா. அப்படியாம்மா சுபா, எல்லாருக்கும் சொல்லிட்டீங்களா என்றார் பாட்டி. இனிமேதாம்மா சொல்லணும். இன்னைக்கு ராஜி அக்கா வீட்டுக்கு போயிருந்தோம்ல, அங்க ரோஜா அக்கா இருந்தாங்க, அவங்க கிட்ட மட்டும் சொல்லிட்டு வந்திருக்கோம் என்றாள் சுபா. அப்போ ஞாயிற்றுக்கிழமை நமக்கு நிறைய வேலை இருக்கா என்றார் பாட்டி. ஆமாம்மா, எல்லாத்துக்கும் அவரையே எதிர்பார்க்க முடியாதும்மா, சமையலுக்கு தேவையான ஜாமானெல்லாம் வாங்கணும் என்று சுபா சொல்ல, நாளைக்கு போய் வாங்கிட்டு வரலாமா என்றார் பாட்டி. இப்படியே விருந்து உபசரிப்பு பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள்.
அப்போ சண்டே வந்தா எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கும், நிறைய பேர் நம்ம வீட்டில் இருப்பாங்க இல்லம்மா
என்றாள் சுஜி. ஆமாடா தங்கம், குட்டி பாப்பாலாம் வருவாங்க என்றாள் சுபா.
ஐ, அப்போ ரொம்ப ஜாலி
என்றாள் சுஜி. சரிடா பட்டு, நீ வீட்டு பாடம் எழுது, நான் போய் உனக்கு சமைக்கிறேன் என்றாள் சுபா.
சரிம்மா
என்ற சுஜி ஹோம்ஒர்க் செய்ய ஆரம்பித்தாள். இந்த பக்கம் ரோஜாவின் மடியில் உரிமையுடன் தலை வைத்து நீல வாக்கில் படுத்து கொண்டிருந்தான் மனோஜ். தூங்கி எழுந்த மனோஜ், என்னடி ரொம்ப நேரம் தூங்கிட்டேனா? மடியிலேயே படுக்க வச்சிருக்க, நீ எந்திரிச்சு போகவே இல்லையா? அச்சச்சோ, உன் கால் வேற வலிக்க போகுதே, ரொம்ப வலிக்குதா என்று மென்மையான குரலில் கேட்டான் மனோஜ். இல்லையே என்று ரோஜா சொல்ல, நிம்மதியா இப்படியே விடிய விடிய படுத்திருக்கணும் போல இருக்குடி என்றான் அவன். தாராளமா படுத்துக்கோங்க என்றாள் அவள். சாரி, ஞாபகம் இல்லாமையே உன் மடியிலேயே படுத்திருக்க, உனக்கு கால் வலிக்க போகுது என்ற மனோஜ் எழுந்து கொள்ள பார்த்தான். ஆனால் எழுந்து கொள்ள முடியாமல் ரோஜாவின் வளையல் நிரம்பிய கைகள் அவனின் நெஞ்சில் கோர்த்து இறுக்கிக் கொண்டன. பரவாயில்லத்தான், நீங்க நல்லா தூங்கிட்டு இருந்தீங்களா, அதான் உங்களை எழுப்புனா தூக்கம் கலைஞ்சிட்டு போகுதுன்னு அப்படியே உட்கார்ந்துட்டேன் என்றாள் ரோஜா. என்னடி பேசுற? அதனால நீ எவ்வளோ நேரம் காலை மடக்கி இருக்க முடியும்? இந்நேரத்துக்கு உன் கால் மரத்தே போயிருக்குமே என்றான் மனோஜ். இல்லத்தான், எனக்கு ஒன்றும் இல்லை, ஒரு நாளைக்கு தானே அசந்து என் மடியில படுத்தீங்க, விடுங்க என்றாள் ரோஜா. நீ ஈஸியா சொல்லிட்ட, எனக்கு கஷ்டமா இருக்குடி என்றவன் அவள் கால்களை எடுத்து தன் மடி மீது வைத்துக்கொண்டு அவள் பாதங்களை மென்மையாக அமுத்தி விட்டான்.
அத்தான் ஏன் இதெல்லாம் பண்றீங்க, விடுங்க பரவாயில்ல என்று எத்தனையோ முறை அவள் சொல்லியும் அவன் கேட்பதாகவே இல்லை. அவள் கால்களை அமுத்தி விடுவதை ரோஜா கண்ணிமைக்காமல் அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். எத்தனை அக்கறை என் மேல் என்றாள் ரோஜா. ஆமா, என் பொண்டாட்டிக்கு கால் வலிச்சா எனக்கும் தான் வலிக்கும். எனக்காக நீ இவ்வளவு நேரம் வலியை தாங்கிட்டு பொறுத்திருந்த. அப்படிப்பட்ட என் பொண்டாட்டி காலை நான் பிடிக்காம வேற யார் பிடிப்பா? அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை என்றான் மனோஜ். தன் கணவனை நினைத்து அவள் மனதில் கர்வம் கூடியது. அத்தான், நாளைக்கு போய் நான் யமுனாக்காவை பார்த்துட்டு வரவா? ரொம்ப நாளாச்சு போகவே இல்லை என்றாள் அவள். பார்த்துட்டு வாடி, நான் ஆஃபீஸ் போகிறேன். அப்பாவும் நாளைக்கு வெளியில் போகிற வேலை இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருந்தாரு. நாளைக்கு வீட்டில் நீ சும்மா தானே இருப்ப, போயிட்டு வா என்றான் மனோஜ். சரிங்க தான், நான் போயிட்டு வரேன் என்றவள், சரி நீங்கள் இருங்க, நான் போய் உங்களுக்கு ஏதாவது சூடாக சாப்பாடு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு கீழே போவதற்காக எழுந்தாள் அவள். Thanks என்றான் மனோஜ். தேங்க்ஸா? எதுக்கு thanks என்றாள் ரோஜா. அத்தான், நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னா நீங்க கோபப்படக்கூடாது என்றாள் அவள். என்னடி சொல்லு, நான் கோபப்படுற மாதிரி நீ எதுவும் சொல்ல மாட்ட என்றான் மனோஜ். அத்தான், நீங்க ஏன் இவ்வளவு தூரம் மண்டையை போட்டு குழப்பிக்கிறீங்க? நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவுமே இருக்காது. அதை நினைச்சு நீங்க அதிகமா டென்ஷன் ஆகுறீங்க. அது உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? உங்களை இப்படி பார்க்க எனக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க எப்பவுமே இப்படி இருந்ததில்லை. கொஞ்சம் இதுலேருந்து வெளியில வாங்க. பொறுமையா நம்ம இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவோம். எனக்காக ப்ளீஸ் அத்தான் என்றாள் ரோஜா. ஓகேடி, நான் டென்ஷன் ஆகல, போதுமா? அப்போ என் கோபத்தை குறைக்க நீ ஏதாவது கொடுத்தன்னா நான் கூலாயிடுவேன் என்றான் மனோஜ். என்ன கொடுத்தா கூலாவீங்க என்றாள் ரோஜா. நீ தான் சமைக்க போறேன்னு சொல்லிட்டு கீழே போறியே, எனக்கு என்னத்தை கொடுக்க போற என்றான் மனோஜ். நான் சமைச்சா உங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்ன வேணும் அதை மட்டும் கேளுங்க தான். நீங்க கேட்டதை நான் செய்யலைன்னா நீங்க கோபப்படுங்க என்றாள் ரோஜா. கேட்டா மட்டும் அப்படியே கொடுத்துடுவியா என்ன என்றான் மனோஜ். அப்படியா சொல்றீங்க? நீங்க கேட்கறத கொடுப்பேனான்னு எனக்கு தெரியல, ஆனா நீங்க கேட்காம ஒன்று கொடுப்பேன் என்றாள் ரோஜா. கேட்காம கொடுப்பியா? என்னடி கொடுப்ப என்றான் மனோஜ். அவன் அருகில் வந்த ரோஜா அவன் இரு கன்னங்களையும் தன் கைகளால் ஏந்தியவள் அவன் கண்களை நோக்கியவாறே, நீங்க கேட்காம நான் என்னையே உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டு தன் வலது கையை அவன் கழுத்தில் போட்டு பக்கத்தில் இழுத்து அவன் இதழோடு தன் இதழ்களை பதித்தாள். அவன் இதழ்களில் கனிந்த முத்தத்தால் அவன் கோபம் பனிக்கட்டி போல் உருகியது. நாடி நரம்பெல்லாம் மின்சாரம் பாய அவன் தன் விழிகளை அகல விரித்து மெய் சிலிர்த்து அவளை பார்த்து கொண்டிருந்தான். ரோஜாவே இறங்கி வந்து இப்படி ஒரு முத்தம் கொடுக்கும்போது அப்படியே விட்டு விடுவானா மனோஜ்? அவளை அழைக்காக தூக்கி கட்டிலில் போட்டு தன் வித்தையை காட்ட ஆரம்பித்து விட்டான்.
அத்தான் விடுங்க, நான் கீழே போகணும் என்றாள் ரோஜா. நான் சிவசிவான்னு உட்கார்ந்திருந்தேன். இன்னைக்கு என்னென்னமோ பேசி நீ தாண்டிய மூட மாத்தி விட்ட. அப்படிப்பட்ட உன்னைய அவ்வளவு சீக்கிரம் விட்டு விடுவேனா என்ன என்றான் மனோஜ். அதுக்காக இப்படியா, நேரம் காலமெல்லாம் இல்லையா என்றாள் ரோஜா. எனக்கு அதெல்லாம் தெரியாது என்றவன் அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்தான். மனோஜின் மென்மையான தீண்டலில் அவள் பெண்மை சிலிர்த்தது. விடுங்கத்தான் என்று சொல்கிறாளே தவிர அவன் பிடியிலிருந்து விலக அவள் முயற்சிக்கவே இல்லை. மாறாக பொன் வளையல்கள் நிறைந்த கைகளால் தன் கணவனின் கரிய கேசத்தை காதலுடன் அலைந்தபடி ரோஜா வர்ணம் உலராத சித்திரம் போல் அவன் அருகில் படுத்திருந்தாள். அந்த கரங்களில் தெரிந்த கழவிய தேவையை அவனால் உணர முடிந்தது. வெகு நேரம் வரைக்கும் அந்த தோற்றத்திலேயே இருவரும் பேச்சு இல்லாமையே இருந்தார்கள். மனோஜ்கோ இப்படியே பேசாமல் படுத்தே இருக்கலாம் போல் இருந்தது. அத்தனை களைப்பாக இருந்தது அவனுக்கு. படுத்திருந்த நிலையிலேயே விழிகளை மட்டும் உயர்த்தி ரோஜாவின் முகத்தை ஏறிட்டு பார்த்தான். என்னங்க? ரோஜா மெல்லிய குரலில் அன்போடு கேட்டாள். பின் இருவரும் ஒருவரோடு ஒருவர் இணைந்தவாறே இன்பத்தில் மூழ்கினார்கள். இந்த பக்கம் வேலை முடித்து நடு இரவில் தான் சஞ்சய் வீட்டிற்கு வந்தான். அனைவரும் நன்றாக தூங்கிவிட்டனர். காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டு விழித்து கொண்டாள் சுபா. எழுந்து வந்து கதவை திறந்தாள். என்னங்க இவ்வளவு நேரமா ஒரு போன் கூட பண்ணல, ஏதாவது பிரச்சனையா, எங்கே போனீங்க என்றாள் சுபா. உள்ள வந்து பதில் சொல்லலாமா என்றான் அவன். ஐயோ மன்னிச்சுக்கோங்க, உள்ள வாங்க, சாப்பிட்டீங்களா என்றாள் அவள். சாரிடி, உங்ககிட்ட ஃபோன் பண்ணி லேட் ஆகும்னு சொல்லக்கூட எனக்கு நேரமே இல்லை, அதனால தான் சொல்ல முடியல, எதுவும் நினைச்சுக்காத, பயந்துட்டியா என்றான் சஞ்சய். ரொம்ப பயந்துட்டேன். அப்புறம் அம்மா தான் சொன்னாங்க வேலையில இதெல்லாம் சகஜம்னு, எப்பவும் அப்படித்தான் வருவான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் மனசே கொஞ்சம் மாத்திக்கிட்டேன். சாப்பிட்டீங்களா இல்லையா என்றாள் சுபா. சாப்பிடல, ஆனாலும் இப்போ சாப்பிடணும்னு தோணல என்றான் சஞ்சய். நைட்டு நேரத்தில் வயிற்ற பட்டினி போட்டு படுத்தா தூக்கம் வராதுங்க, இருங்க நான் எடுத்துட்டு வரேன் என்றாள் சுபா. எனக்கு சாப்பிட்ற மூடு இல்லடி என்றான் சஞ்சய். நான் ஊட்டி விடுறேன் என்றாள் சுபா. நிஜமாவா என்றான் சஞ்சய். பின்ன என்ன பொய்யாவா சொல்லுவாங்க, இருங்க நான் போய் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன் என்று மூன்று இட்டலி, சாம்பார், சட்டனி என அவனுக்காக ஆசை ஆசையாக எடுத்துக்கொண்டு வந்து ஊட்டி விட்டாள். அவனும் ஒரு குழந்தை போல் ரசித்து சாப்பிட்டு கொண்டிருந்தான். இப்போ நீ இல்லைன்னா நான் பட்னியா தான் படுத்திருப்பேன்டி. நீ எனக்கு மனைவியா மட்டும் இல்லை, ஒரு நல்ல தாயாவும் இருந்து என்னை நல்லா பார்த்துக்கிற.
I love you D என்றான் சஞ்சய். அவள் சிரித்தாள். ஏய் பொண்டாட்டி, சிரிக்கக்கூடாது, நீயும் சொல்லு I love யூன்னு என்று சஞ்சய் சொல்ல, போங்க எனக்கு அதெல்லாம் சொல்ல வராது, வெக்கமா இருக்கு என்றாள் சுபா. நான் சொல்றத திரும்ப சொல்லு, I love you டியர்னு சொல்லு என்றான் சஞ்சய். சுபா சிறிது நேரம் யோசித்துவிட்டு I love you dear என்றாள் சுபா. வார்த்தையில உயிர் இல்லை, ஆனாலும் என் உயிரா நினைக்கிற நீ இதை சொல்லும்போது சந்தோஷமா தான் இருக்கு என்றான் சஞ்சய். அவள் மறுபடியும் சிரித்தாள். நீ சிரிக்கும்போது ரொம்ப அழகா இருக்கடி என்று அவள் கன்னத்தை கிள்ளினான் சஞ்சய். சரிங்க, சாப்பாடு போதுமா எடுத்துட்டு வரவா என்றாள் சுபா. இதுவே போதும், நீ சாப்பிட்டியாடி என்றான் அவன். நான் பாப்பாக்கு ஊட்டி விட்டுட்டு அப்போவே சாப்பிட்டேன், நீங்க வருவீங்கன்னு பார்த்தேன், லேட் ஆயிடுச்சா, அதான் முன்னாடியே சாப்பிட்டுட்டேன், கோச்சிக்காதீங்க என்றாள் சுபா. சிச்சி, உனக்கு பசிச்சா நீ சாப்பிடு, நான் எப்போ வருவேன்னு எனக்கே தெரியாது, சில நேரம் வெளியிலேயே சாப்பிட்டுடுவேன், அதனால எனக்காக சாப்பாட்டு விஷயத்துல நீ காத்துக்கிட்டு இருக்க வேண்டாம் என்றான் சஞ்சய். சரிங்க, படுக்கலாமா, நேரமாகுது என்றாள் சுபா. அதுக்குத்தானே நானும் காத்துக்கிட்டு இருக்கேன், வா போகலாம் என்றான் சஞ்சய். எங்கே வர, ரூமுக்கு போகலாம் வாங்க என்றாள் சுபா. எந்த ரூமுக்கு என்று சஞ்சய் கேட்க, நம்ம ரூமுக்கு போகலாங்க, குழந்தை அங்கேதான் தூங்கிக்கிட்டு இருக்கா என்று சுபா சொல்ல, எனக்கு தான் தெரியுமே, எல்லாரும் நல்லா தூங்கி இருப்பாங்க இந்த நேரம், அதனால நமக்கு இப்போ எந்த தொந்தரவும் இல்லை, நம்ம ரூமுக்கு போகலாம் வா என்றான் சஞ்சய். நீங்க ரொம்ப மோசம் என்று அவள் சொல்ல, எல்லாமே உன்மேல உள்ள பாசந்தாண்டி என்று அவன் சொல்லிக்கொண்டே சுபாவின் தோள்களை பற்றியவாறு அணைத்து அழைத்து கொண்டு அறைக்குள் சென்றான் சஞ்சய். சுதந்திரத்துடன் கூடிய ஒரு பெண்ணின் அருகாமையும் தனிமையும் கிடைத்த கிளுகிளுப்பில் அவனுடைய உடம்பின் ஒவ்வொரு செல்லும் உயிர்த்தெழுந்தது. காதலுடன் அவளின் செழுமையான புறங்கையை பற்றி முத்தமிட்டான். உடலில் புதிய வெந்நீர் ஓட்டம் ஆரம்பிப்பது தெரிந்தது. சுபாவின் வாசனையை அவனால் நுகர முடிந்தது. அவளுடைய மடியில் புரண்டு சுபா சுபா என்று வெப்பமாக முழங்கினான். அவளின் மெல்லிய சுகந்தம் அவனை கிறங்கடித்தது. எனக்கு நீ வேணுண்டி என்று பிதற்றினான். அந்த பிதற்றல் சுபாவை உடல் கிளறச் செய்தது. உடல் முழுவதையும் கணம் பெறச் செய்தது. கணத்தை அவனில் சேர்த்து விடுகிறார் போல அவள் அவன் மீது தாழ்ந்து பிடரியில் சாய்ந்து வேட்கையுடன் அவனின் கரிய அடர்த்தியான தலைமுடிக்குள் விரல்களை துளாவிட அங்கே ஈருடல் ஓர் உயிரானது.
உன்னோட இந்த அன்புக்கு நான் எப்படி நன்றி சொல்வேன்? சஞ்சய் மிகையாக உணர்ச்சி வசப்பட்டு கேட்டான். சுபா அவசரத்துடன் அவன் வாயை தன் விரல்களால் மூடினாள். இது ஒன்றும் நன்றி சொல்ற விஷயம் இல்லையே, எதுக்கு நீங்க எனக்கு நன்றி சொல்லணும்? இது என்னுடைய கடமை தானே என்றாள் சுபா. பிறகு இருவரும் எழுந்து களைப்புடன் தூங்குவதற்காக சென்றார்கள். சஞ்சயுடன் ஏற்பட்ட ஊடலை நினைத்து ரசித்து சிரித்து கொண்டிருந்தாள் சுபா. ஆனால் சஞ்சயோ அசதியில் கண்ணசந்து விட்டான். அவனையே கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள் தலையை கோதிவிட்டபடி சுபா. அவனுடைய உடலில் சிறிய அசைவுகள் ஏற்பட்டதை கூட கவனித்து கொண்டே இருந்தாள். அயர்வுடன் அவன் சற்றே புரண்டு படுத்தான். அவனுடைய உதடுகள் எதையோ முணுமுணுத்தன. சுபா கொஞ்சம் சுவாரஸ்யத்துடன் கணவனின் முனங்கல்களையே கவனித்தாள். சுபா சுபா என்று மெலிதாக புலம்பினான். அந்த புலம்பலுக்கு பின் மறுபடியும் அவன் ஆழ்ந்த தூக்கத்தில் அடங்கிவிட்டதும் அவள் மெதுவாக எழுந்து உட்கார்ந்தாள். தன்னுடைய பெயரை தூக்கத்தில் கூட உச்சரிக்கும் தன் கணவனின் முகத்தை ஒரு கணம் பாசம் பொங்க நோக்கினாள். அவளின் மனம் பெருமையால் பூரித்தது. காதலுடன் அவனுடைய முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு எழுந்து குளித்துவிட்டு கிச்சனுக்குள் சென்றாள். கிச்சனுக்குள் சென்ற சுபா அவள் வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். அவளின் பின்னாடியே சஞ்சய் எழுந்து வந்தான். ஏய் சுபா, நல்லா தூங்கி எழுந்து வேலையை பார்க்க வேண்டியது தானே, எதுக்காக இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சு வேலையை பார்க்குற என்றான் சஞ்சய். இதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நான் காலையிலேருந்து நைட் வரைக்கும் வீட்டில் இருக்கிறவ, நீங்கள் வெளியில வேலையாக போறவர், நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்க வேண்டாமா? ஏன் இப்போ இவ்வளவு அவசரமாக எழுந்தீங்க? நான் சமைச்சு கொடுத்து சுஜியை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு படுத்து தூங்க போகிறேன். நீங்கள் எதுக்கு இப்போ வந்தீங்க? நைட்டு வந்ததும் லேட்டு, படுத்ததும் லேட்டு. நீங்கள் போய் கொஞ்ச நேரம் படுத்துக்கோங்க என்றாள் சுபா. இல்லை இல்லை சுபா, இனி படுக்க போவதில்லை. உனக்கு ஏதாவது உதவி செய்கிறேன், என்ன செய்யணும்னு சொல்லு, நான் செய்கிறேன் என்றான் சஞ்சய். சொன்னா கேட்க மாட்டீங்களே. சரி சரி, இப்படி வந்து உட்காருங்க என்று அவனை டைனிங் டேபிளில் அமர்த்தி அவனுக்கு காஃபி போட்டு கொடுத்தாள். பிறகு காய்கறிகளை எடுத்துக்கொண்டு வந்து அவனிடம் கொடுத்து, இதை கட் பண்ணி கொடுங்க போதும் என்றாள் அவள். காய்கறிகளை நறுக்கி கொண்டிருந்தான் சஞ்சய். அப்படியே இருவரும் பேசிக்கொண்டிருந்தார்கள். என்னங்க, ரோஜாக்கா அவங்க வீட்டில் நமக்கு கல்யாணம் ஆனதை பற்றி பேசிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு வேணான்னு சொன்னாலும் எப்படிங்க நம்ம சொல்லாமல் இருக்கிறது? திடீர்னு கல்யாண விருந்து கொடுக்குறோம், சாப்பிட வாங்கன்னு மட்டும் கூப்பிட்டா எப்படிங்க சாப்பிடலாம் வருவாங்க? நீங்கள் தப்பாக நினைக்கலன்னா நம்ம ஒரு எட்டு அவங்களையும் பார்த்து சொல்லிட்டு நேரில் போய் கூப்பிட்டுட்டு வருவாங்க. உண்மையாக சொல்லப்போனால் எனக்கு இந்த வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு அஸ்திவாரமாக இருந்தது யமுனாக்கா தான். அவங்கள நான் பார்த்து பேசாமல் இருந்திருந்தா இந்த பிரச்சனையில் இருந்தெல்லாம் நான் தப்பிச்சே இருக்க முடியாது. என்னதான் ரோஜாக்கா அவங்க கிட்ட சொன்னாலும் நம்ம நேரில் போய் பார்த்து சொல்கிற மாதிரி வராதுல்ல. அங்கிருந்து நம்ம அப்படியே போயிட்டு அப்பாவையும் தர்மாவையும் பார்த்து அழைச்சிட்டு வந்துடலாம் என்றாள் சுபா.
சரிடி, காலையில் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு நான் வரேன். நீ ரெடியாயிரு, நான் உன்னைய எல்லார் வீட்டுக்கும் கூட்டிட்டு போறேன். போயிட்டு எல்லாரையும் நேர்லயே அழைச்சிட்டு வந்துடலாம் என்றான் சஞ்சய். சரிங்க, ஆனா அம்மா ஏதாவது நினைச்சுக்க போறாங்க, தினமும் எங்கேயாவது போறேனா என்றாள் சுபா. அதனால் என்ன சுபா, அவங்க ஒன்றும் நினைக்க மாட்டாங்க, சந்தோஷம்தான் படுவாங்க. அவங்களுக்கு நான் சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். இங்கே பாருடி சுபா, அடுத்தவங்கள பற்றியெல்லாம் கவலைப்படாத. உனக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ, எப்படி இருந்தால் பிடிக்குமோ அப்படியே நடந்துக்கோ. நான் எதுவும் உன்னைய சொல்ல மாட்டேன். நீ சந்தோஷமா இருக்கணும், அது மட்டும்தான் எனக்கு முக்கியம். நம்ம சந்தோஷமா இருக்கிறது அடுத்தவங்களுக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக நம்ம சந்தோஷத்தை கெடுத்துக்க முடியுமா சொல்லு என்றான் சஞ்சய். நீங்கள் சொல்கிறது சரிதாங்க, ஆனால் நம்ம கூடவே வாழ்கிறவங்க மனநிலையை பொறுத்து தானே நம்ம வாழ்க்கையை வாழ முடியுது என்றாள் சுபா. இப்படி இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போது காய்கறிகளை வெட்டி கொண்டே சுபாவை பார்த்து கொண்டிருந்த சஞ்சய் தன் கையை கத்தியால் கட் பண்ணி கொண்டான். ரத்தம் பீறிட்டது. கொஞ்சம் கூட யோசிக்காமல் சுபா அவன் விரல்களை தன் வாயில் வைத்து சப்பினாள். அவளின் செய்கை சஞ்சயின் மனதை தொட்டது. சஞ்சய் சுபாவை நோக்க சுபா தன் மைவிழி பார்வையை கொண்டு அவனை பார்த்தாள். அப்படி பார்க்காதடி, எனக்கு என்னவோ பண்ணுது என்றான் சஞ்சய். என்னங்க பார்த்து வெட்ட மாட்டீங்களா? இப்ப பாருங்க எவ்வளவு ரத்தம் வெளியில போயிட்டு இருக்குன்னு என்று பதறினாள் சுபா. ஏய், நான் போலீஸ்காரண்டி, இதெல்லாம் எனக்கு ஒரு விஷயமே இல்லை, நீ ஏன் இப்படி துடிக்கிற என்றான் சஞ்சய். உங்களுக்கு இது ஒரு விஷயம் இல்லைங்க, ஆனால் என் மொத்த வாழ்க்கையும் உலகமும் நீங்கள் மட்டும்தான். உங்களுக்கு ஒன்றுனா என்னால் தாங்கவே முடியாது, துடிச்சு போயிடுவேன் என்றாள் சுபா. சுபா சஞ்சயின் காதலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிருங்க. நன்றி.